அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தனம் முதல் தங்கம் வரை, ஏன் தாரம் வரை மூன்று மந்து சேரக்கூடிய எந்த வழியில் வரக்கூடிய பண வாசனுடைய ரகசியத்தை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பணம் பத்தும் செய்யும் என்று சொல்வார்கள். அந்த பத்து வேலையும் நடக்கணும்னா இங்கே பணம் கண்டிப்பாக வேணும். கலியுகத்தில் மறுக்கப்பட முடியாத ஒரு தெய்வம்னா அது பணம் தாங்க. மனிதன் உருவாக்குனதே மனிதனை ஆட்டி படைக்கிறது. அப்படிப்பட்ட பணத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய, வர வைக்கக்கூடிய நாளும் ஆட்களும் யார்? இன்றைய பதிவில் அதை பற்றி பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே Sani வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு குரு அதிசார பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் நான் டிஸ்கஸ் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. உடனே நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Thiruvathirai ராகு பகவானுக்குரிய நட்சத்திரம். உங்களுடைய மிதுன ராசிக்கு ஒன்பதாம் வீடான கும்பத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். மேலும் நவம்பர் மாதம் சதய நட்சத்திரத்தில் பயணிக்க போகிறார். அதனால் எண்ணங்கள் ஈடேறும் நிச்சயமான முறையில் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் கண்டிப்பாக ஒரு புதியதொரு அந்தஸ்து, பதவி, பரிமாணம், வேலை, தொழில், குடும்பம், இப்படி இந்த விஷயத்துலலாம் ஒரு புதுசாக ஒரு விஷயம் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு உச்சத்தை தொடக்கூடிய ஒரு விஷயம் நடக்குங்க. இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு நல்ல நேரம், நல்ல நாள் பார்த்து சில காரியங்கள் தொடங்குவோம். எல்லாருக்கும் அது நூறு சதவீதம் வெற்றியை தந்திருக்காது. ஸோ அப்படிப்பட்ட அந்த வெற்றியை தரக்கூடிய நாள் இது. நபர்கள் யார் இதை தெளிவாக பார்க்கணும். ஜோதிட சாஸ்திரப்படி இரண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம், அதாவது திருவாதிரைக்கு அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம். இது குருவானுக்குரிய நட்சத்திரம். குருவானுக்குரிய பிற நட்சத்திரங்கள் விசாகம் மற்றும் புரட்டாதி. அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்கள், அதாவது புனர்பூசம், விசாகம், புரட்டாதி, இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களோட வாழ்க்கையில் இருந்தால் அவங்க மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் இருக்கும். ஒரு தொழில் ரீதியான பார்ட்னர்ஷிப் அமைஞ்சால் பெரிய அளவு லாபங்கள் கிடைக்கும். அதேபோல் இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள் என்னைக்கெல்லாம் புரட்டாதி நட்சத்திரம் வருதோ, என்னைக்கெல்லாம் விசாக நட்சத்திரம் வருதோ, என்னைக்கெல்லாம் புனர்பூச நட்சத்திரம் வருதோ, அன்றைய நாள் உங்கள் கைக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்பினை காலமும் கிரகங்களும் சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கும். அப்போ அன்னைக்கு நீங்கள் தொடங்கக்கூடிய தொழில் பெரிய அளவு லாபத்தை கொடுக்கும். ஒருத்தட்ட பணத்தை எதிர்பார்த்து போயின்னா கிடைக்கும். ஒரு பேங்க் லோனுக்கு நீங்கள் எழுதி போகிறீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் உடனே கிளிக் ஆகும். ஒரு வேலைக்கு இன்டர்வியூவில் அட்டன் பண்ணுறீங்கன்னா அது வேலை சக்ஸஸ் ஆகும். எப்படியா இருந்தாலும் பணம் வரக்கூடிய ஒரு விஷயத்தில் முயற்சி செய்ய போகிறீங்களா, இந்த மூன்று நட்சத்திர நாள் அன்னைக்கு போங்க.
வாரத்தில் வியாழக்கிழமை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த வியாழக்கிழமையும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கும் குடும்பத்தில் புதிய ஒரு நல்ல காரியம் நடப்பதற்கும் சாதகமாக இருக்கும். ஸோ அன்றைய நாள் தொடங்க அது ரொம்ப ரொம்ப விசேஷம். மேலும் குருவானுடைய ராசிகள் தனுசு மற்றும் மீனம். இந்த இரண்டு ராசியில் பிறந்தவர்களும் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் இருந்தால் இவர்கள் மூலமாகவும் பண ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இவங்க உங்கள் வாழ்க்கை துணையாக அமையும் போதும் நண்பர்களாக அமையும் போதும் பண ரொட்டேஷன் கண்டிப்பாக உங்களிடம் உண்டு. சரிங்களா? அந்த விதத்திலும் நன்மைகள் உண்டு. இது ஆக மொத்தம் இந்த ஐந்து பேர், அதாவது புரட்டாதி நட்சத்திரம், விசாகம் மற்றும் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், தனுசு ராசி மற்றும் மீன ராசியில் பிறந்தவங்க. ஸோ இவர்கள் மூலமாக பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இவங்களுடைய நட்போ தொடர்போ ஏதோ ஒன்று ஏற்பட்டால் இவங்களை விட்டுறாதீங்க. அவங்க மூலம் பெரிதளவு நன்மைகள் உங்களுக்கு நடைபெறும். மேலும் இந்த Thiruvathirai நட்சத்திரம் ராகுவானுக்கு நட்சத்திரம் நான் சொன்னேன். அதனால் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்குங்க. நீங்கள் அதிகமான முறையில் பயணம் செய்ய வேண்டும். அடிக்கடி வீடு மாற்றணும், ஊர் மாற்றணும் அப்படின்ற அவசியம் இருக்குது. பூர்வீகத்தில் இருந்தால், சொந்த பந்தங்களோடு இருந்தால் பெரிய அளவு வளர்ச்சி உங்களுக்கு இருக்காது. ஃபைனான்ஷாக ஃபைனான்சியலாக நீங்கள் குரோத்தாக வளர்ச்சி அடைய முடியாது. அது உங்களுடைய நட்சத்திராதிபதியை பொறுத்து பொருந்தும். அதேபோல் திருமண வாழ்க்கையிலும் சரி மற்றும் வேலை காரியத்திலும் சரி ஒரு தடையும் அடிக்கடி இடமாற்றமும் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி நடக்கும்போது இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னா, நிச்சயம் திருப்பதி ஏழுமலையான சென்று தரிசனம் செய்வது, அதேபோல் சயன கோலத்தில் படுத்திருக்கக்கூடிய பெருமாளுடைய ஆலயங்கள், உதாரணத்துக்கு ஸ்ரீரங்கம், அங்கே போனீங்கன்னா இனிப்பு வகை லட்டு அதை அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுங்கள். ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்யும்போது கண்டிப்பாக அதில் இனிப்பு சம்மந்தப்பட்ட பாயசம் போன்ற இனிப்பு வகைகளை கொடுங்கள். எறும்பு புற்றுகளுக்கு நாட்டு சர்க்கரை போன்றவை உணவாக கொடுக்கும்போது, ஏன்னா அந்த எறும்புகளுக்கு நீங்கள் அப்படி போடும்போது மிகப்பெரிய அளவு பணம் செல்வாக்கு நீங்கள் பெறுவீர்கள். தவறாமல் இதை பண்ணி பாருங்கள். மிக எளிய வழிமுறை, ஆனால் பலன் பெருசாக கிடைக்கும் உங்களுக்கு. தவறாமல் இதை பண்ணிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ண மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.